சோரியாசிஸ் என்றால் என்ன? தெரிந்து கொள்வோம். சோரியாசிஸ் என்பது தோலில் ஏற்படும் தன்னுடல் தாக்கு நோய். இது செதில்களாகவும் வீக்கமாகவும் மாறும் தடிப்புகளை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக முழங்கைகள், முழங்கால்கள், உச்சந்தலை போன்ற இடங்களில் பாதிப்பு ஏற்படும். இது தோலில் ஏற்படும் தன்னுடல் தாக்கு நோய். இது தொற்று நோய் அல்ல. தோல் செல்கள் வழக்கத்தை விட வேகமாக வளரத் தொடங்குவதால் செதில்களாகவும் வீக்கமாகவும் மாறும் தடிப்புகள் ஏற்படுகின்றன. இது நமட்டுச்சொறி, நமட்டுச் சிரங்கு அல்லது உரித்தோல் அழற்சி எனவும் அழைக்கப்படுகிறது. அறிகுறிகள்: செதில்களாகவும் வீக்கமாகவும் மாறும் தடிப்புகள், அரிப்பு, எரிச்சல். பொதுவாக முழங்கைகள், முழங்கால்கள், உச்சந்தலை, தண்டு, உள்ளங்கைகள், உள்ளங்கால்கள் போன்ற இடங்களில் தோன்றும். நகங்களில் அசாதாரணங்கள், குழி, முகடு, தடித்த நகங்கள். சோரியாசிஸ் வகைகள். 1. பிளாக் சொரியாசிஸ் பொதுவான வகை. 2. குட்டேட் சொரியாசிஸ் சிறிய, வட்டமான, சிவப்பு அல்லது நிறமாற்றப்பட்ட புள்ளிகள். 3. தலைகீழ் சொரியாசிஸ் தோலின் ஏற்படும் தடிப்புகள். 4. பஸ்டுலர் சொரியாசிஸ் வெள்ளை, சீழ் நிறைந்த புடைப்புகள். 5. எரித்ரோடெர்மிக் சொரியாசிஸ் உடலின் பெரும்பகுதியை மூடும் தடிப்புகள். சோரியாசிஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் மூலிகை மருந்துகள், பொடி, உணவு கட்டுப்பாடு, முக்கியமாக புகை, மது தவிர்த்து பாரம்பரிய உடல் இயக்குமுறை சிகிச்சைகள் மூலம் தீர்வு காண முடியும். சோரியாசிஸ் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் சந்தேகங்களை சோரியாசிஸ் நலம் பெறும் குரூப்பில் பதிவு செய்யலாம். அல்லது மருத்துவரிடம் நேரடியாக 9245377569 எண்ணிற்கு அழைக்கலாம். இலவச மருத்துவ ஆலோசனை பெற ஈசா வைத்தியசாலை பாரம்பரிய உடல் இயக்கு முறை சிறப்பு மருத்துவர்கள் பாபு மற்றும் சந்தியா அவர்கள். முகவரி MS அக்ரஹாரம் தெரு, மத்திய தபால் அலுவலகம் எதிரில், ஆற்று பாலம் அருகில், பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம்.